Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேனுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ ஒரு ரெண்டு ஏக்கர் செம்மண் பூமி சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதை பற்றியும் பார்க்குறேங்க. வில்லேஜ் ஓட்டு மாதிரிங்க இந்த பூமி தானுங்க. சுற்றி வர ஃபென்சிங் ஓட்டுக்கிறாங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுநூறு அடி வருங்க. ரெண்டு ஏக்கராங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இதே பூமி தானுங்க. வடக்கு பார்த்த மாதிரி கிழக்கு பார்த்த மாதிரி கார்னர் சைட்டுங்க. இந்த ஏரியாவில் எப்பவுமே வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. பக்கத்துல எல்லாமே ஃபுல்லாக கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் ஃபுல்லாக கட்டிக்கிறாங்க. பஸ் ரூட்லேயே இருக்குது பூமிங்க. பெரிய வீட்டிலேருந்து இந்த பூமிக்கு ரொம்ப பக்கமாக தான் இருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு ஒரு நாலு கிலோமீட்டரில் வந்துடலாமுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. சுற்றியுமே ஃபென்சிங் இருக்குதுங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரி பூமி வந்துருங்க. பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் முப்பத்தெட்டு லட்ச ரூபா தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதில் ஒரு ஏக்கர் நம்ம வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாங்க. மொத்தமாக வேணாலும் ரெண்டு ஏக்கரை வாங்கிக்கலாங்க. குறைவான பட்ஜெட்டில் பூமி பார்க்கணுன்னா இந்த பூமி தாராளமாக வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.